Testosterone ஒரு ஹார்மோன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, இது வந்து ஆம்பளைங்களுக்கு தான் இந்த டெஸ்டோஸ்ட்ரான் நம்ம இருக்கும், அது பொம்பளைங்களுக்கு இருக்காது அப்படின்ட்டு. நோ, கிடையாது. டெஸ்டோஸ்ட்ரான் பொம்பளைங்களுக்கும் இருக்கும், ஒரு சிறிது அளவில் இருக்கும். அது வந்து நம்ம எஸ்பெஷலி இந்த பார் இந்த பார்வைக்கு, மூளையோட வா நல்லா மூளை நல்லா வேலை செய்கிறதுக்கு, கண் நரம்பு நல்லா வேலை செய்கிறதுக்கு, நம்ம சதைகள், எலும்பு இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த டெஸ்டோஸ்ட்ரான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி லேடிஸ் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஆயில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சம்டைம்ஸ் என்ன அவங்க இருக்குன்னா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதுங்க, ஸ்வஸ்தாக இருக்குது, கண் எரிச்சலாக இருக்குது, சரியாக பார்வை கிளியராக இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு உடம்புலாம் வலிக்குது அப்படின்னாங்கன்னா இந்த ரத்த டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேஷண்ட் நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா அவங்களோட ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன்ஸ் நார்மலாக இருக்குது, பட் அந்த லேடிக்கு அவங்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் கம்மியாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆயில் கொடுத்துருக்குறேன். இதை ஒரு ரெண்டு ட்ராப் போட்டு எடுத்து நம்ம கீழே அந்த இதில் கையில் துடைக்கணும், தொடையிலையும் துடைக்கலாம். இது ஓவரால் கண்ணுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. கண்ணில் வந்து இந்த நரம்பு விழித்திரை அண்ட் கண்ணு இந்த மூளைக்கு போகிற ஆப்டிக் நர்வுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்குது. ஸோ இதனால் அவங்க அந்த பார்வை வந்து இம்ப்ரூவ் ஆகுது. இன்ன மாலைக்கண் நோய் பேஷண்ட்ஸுக்கு நம்ம கொடுக்கலாம். எல்லாம் அவங்க ரெகுலர் ட்ரீட்மெண்ட் இந்த இதையும் நம்ம கொடுக்கலாம். மாலைக்கண் நோய், குளோக்கோமா, தென் இந்த மேக்குலர் டீஜென்ரேஷன் அந்த கண்டிஷன்ஸுக்கு, டயபெட்டிக் ரெட்டினோபதி இந்த கண்டிஷன்ஸுக்கெலாம் நம்ம வந்து இதை கொடுத்தோம்னா நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ இது not only for sexual function, ஆம்பளைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பொம்பளைங்களுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது. அதுக்கும் ஸ்பெசிஃபிக்காக அந்த கண்டிஷன்ஸுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப புது இது. இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா டாக்டர் சசி ஐ கேருக்கு வாங்க, வந்து தெரிஞ்சுக்கங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி நான் சொல்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்ததுன்னா பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நன்றி. நான் doctor Sasikumar one second. Thank you.